தஆலா பரக்காத்துஹு. சிறப்பான திருநெல்வேலி பேட்டை ஷேக் அப்துல் காதிர் வலியுல்லா அவர்களுடைய மசாரிலே இங்கு நாம் எல்லோரும் கூடியிருக்கின்றோம். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், குறிப்பாக சாதுலியா தரீக்காவினுடைய ஹலீஃபா நூருத்தீன் உட்பட ஹலீஃபாக்கள், இந்த மஹல்லாவை சார்ந்த ஜமாத் பெருமக்கள் யாவரும் வருகை தந்திருக்கிறீர்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஷேக் அப்துல் காதர் வலியுல்லாவுடைய பரக்கத்தின் பொருட்டினால் நம் வாழ்க்கையை செழுமையாக்கி நம் வாழ்விலே முன்னேற்றங்களை வழங்கி அருள போதுமானவனாக இருக்கின்றான். அல்லாஹு தாலா அதற்கு அருள் செய்வானாக. அல்லாஹு தாலாவினுடைய மகத்தான பேரருள் காரணமாக ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று வரக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த பயான் மஜ்லிஸ், நன்னாம்பு அப்பா என்று நாம் எல்லோரும் அழைக்கக்கூடிய இந்த ஷேக் அப்துல் காதர் வலியுல்லா அவர்கள், இந்த நன்னாம்பு அப்பா என்று சொன்னால் என்ன என்பதை நாம் பார்த்தால் நல்ல நோன்பு அப்பா என்று அழைத்திருக்கிறார்கள். அந்த காலத்திலே நல்ல நோன்பு அப்பா, நோன்புகளிலே நல்ல நோன்பு, அதாவது இஹ்லாஸான பரிசுத்தமான இறையச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோன்பை அவர்கள் தொடர்படியாக நோற்றிருக்கின்றார்கள். அதற்குத்தான் அது நல்ல நோன்பு அப்பா என்பதை காலப்போக்கில் மருகி நன்னாம்பு அப்பா நன்னாம்பு அப்பா என்று அந்த பெயர் மருகிவிட்டது. ஷேக் அப்துல் காதர் வலியுல்லா அவர்கள் தீனை பரப்பி பல ஊர்களிலிருந்து வந்து திருநெல்வேலி பேட்டையிலே இந்த இடத்திலே வந்து அடக்கமாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் மஜீதிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ்வினுடைய இறைநேச செல்வர்கள் அவர்கள் என்றைக்குமே துக்கிக்க மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள், அவர்களுக்கு வேதனை என்பது கிடையாது. அவர்கள் அல்லாஹ்வினுடைய பரிசுத்த நிழலிலே என்றைக்கும் அவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ்வின் பாதையில், இறைப்பாதையில் இறந்து விட்டவர்களை நீங்கள் இறந்து விட்டவர்கள் என்று கூறாதீர்கள். அவர்கள் இறந்துட்டாங்க அப்படி என்று நீங்கள் கூறாதீர்கள். பல் அஹ்யாயு, அவர்கள் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு அல்லாஹ் குளிப்பாட்டுகின்றான், உணவளிக்கின்றான், அவர்களை அல்லாஹு தாலா பராமரித்துக் கொண்டிருக்கிறான். இன்றைய காலகட்டத்தில் இறைநேசர்களே இல்லை, இறைநேசர்கள் என்ற ஒரு கான்செப்டே இல்லை என்று கூறக்கூடிய இந்த உலகத்திலே இன்றைக்கும் இறைநேசர்களுடைய மசார்களிலே இது போன்ற பயான் நிகழ்ச்சிகள், அவர்களின் பெயரால் உருசுகள், கந்தூரி விழாக்கள், அவர்களின் பெயரால் நேர்ச்சிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் நிச்சயமாக அது இந்த உலகத்தில் இறைநேசர்கள் இருக்கிறார்கள் என்பதைத்தான் அது கூறி காட்டுகின்றது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. நம்முடைய மகான் ஷேக் அப்துல் காதர் வலியுல்லா அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் இங்கே கொலுவீட்டு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு கராமத். நம்முடைய முன்னோர்கள் எத்தனையோ பேர்கள் கபரஸ்தானிலே அடக்கம் செய்யப்படுகிறார்கள். சில காலங்களிலே இல்லாமலே ஆகிவிடுது, கபர்களே இல்லாமல் ஆகிவிடுகிறது. வேறொருவர் வேறொருவர் அடக்கப்பட்டு எந்த இடத்தில் கபர் இருக்கிறது என்றே சொல்ல முடியாத அளவிற்கு அவர்கள் அழிந்து போய்விடுகிறார்கள், அதாவது மறைந்து போய்விடுகிறார்கள். ஆனால் இறைநேசர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களின் கபரையும் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா பாதுகாக்கின்றான் என்பதுதான் இதிலிருந்து தெரிகின்றது. எனவே இத்தகைய இறைநேசர்களின் வழி பின்பற்றி நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அவுலியாக்களாக மாறுவதற்குண்டான வாழ்க்கையில் நாமும் ஈடுபட வேண்டும். அந்த நல்ல சந்தர்ப்பத்தை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா தந்தருள் புரிவானாக என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்தபடியாக நம்முடைய இமாம் அவர்கள் இது சிறிது நேரம் பயான் செய்வார்கள்.